Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். பாருங்க, என்னோட நண்பரோட ஒரு ஃபார்மு. அவர் மாட்டு பண்ண வச்சிருக்கிறாரு. பால் வந்து எங்கள் வீட்டுக்கு அவர் தான் இன்னைக்கு வரைக்கும் பால் கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கான ஒரு மஷ்ரூம் ஃபார்ம் நாங்கள் ரெடி பண்ணோம். ஆரம்பத்திலிருந்து அஸ்திவாரம் போடும்போதுலேருந்து உங்களுக்கு வந்து அது வீடியோ போட்டுட்ருக்கேன். ஃபவுண்டேஷன் எடுக்கும்போதிலிருந்து ப்ரொடக்ஷன் வர வரைக்கும் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருந்தோம். ப்ரொடக்ஷன் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்காகத்தான் இந்த வீடியோ. அவர் அறுவடை பண்ணிட்டு இருக்கிறார். உள்ளுக்குள்ள அறுவடை பண்ணுறதை வந்து நேரடியாக உள்ளே போகாமல் முன்னால் இருந்து உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் அவருக்கு காமிக்கிறேன். பாருங்கள், பின்னால் தெரியுறது அவரோட வீடு. இது வந்து ஃபார்மு. இப்போ பேட்சஸ் வந்து கண்டினியூவாக போயிட்டுருக்கு. ஒரு 5 ரூம் வந்து கம்போஸ்ட் ஃபில் பண்ணியாச்சு. பாருங்க, இதுதான் அவரோட வீடு. வீட்டு பக்கத்துலேயே ஒரு ஃபார்ம். இதில் என்னன்னா, நம்ம ஊட்டியில தான் பட்டன் மஷ்ரூம் வளரும்னு சொல்லி ஆரம்பத்தில் நான் மஷ்ரூம் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது கூட ஊட்டியில தான் வளரும்னு சொல்லி நம்ம ஊட்டியில் போய் போட்டுட்டோம். பாருங்க, இது வந்து அவரோட ப்ளோயர் ஏரியா. நீங்கள் ஏற்கனவே இதெல்லாம் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஒரு நம்ம குடியிருக்கிற வீட்டு பக்கத்துலேயே அந்த மஷ்ரூம் ப்ரொடக்ஷன் ஆகும்போது எவ்வளோ இலகுவாக இருக்குது தெரியுங்களா? இன்றைக்கெல்லாம் ஊட்டியில் போய் ஒரு ஃபார்ம் வச்சு ப்ரொடக்ஷன் எடுக்கிறதுங்கிறது மலையை தோண்டி எலி பிடிக்கிற வேலைன்னு சொல்லுவாங்க தமிழில் ஒரு பழமொழி. அதே மாதிரி தான் பாருங்க, இது நேற்று ப்ரொடக்ஷன் பண்ணது. ஸ்டெம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்டெம் இன்னைக்கு க்ளீன் பண்ணி அனுப்பணும். இங்கே தான் அவர் பேக்கிங் பண்ணுறாரு. நான் மலையை தோண்டி எலி பிடிக்கிறதுன்னா என்னன்னா, அதுக்கு பின்னணியில் ஒரு அர்த்தம் இருக்குது. மலையை தோன்றது கடுமையான வேலை. அதுலேருந்து கிடைக்கிற பலன் வந்து ஒரு எலிதான் பலனாக கிடைக்கும். அது மாதிரி தான் இன்னைக்கு ஊட்டியில் பட்டன் மஷ்ரூம் வளர்த்துறதுங்கிறது. இந்த பட்டன் மஷ்ரூம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரிஜினலான உண்மையான லாபத்தை ஊட்டியில் வச்சு நீங்கள் பார்க்கவே முடியாது. பாருங்க, இது வாட்டரிங் கொடுக்குற நாசிலு. இதில் தான் வாட்டரிங் கொடுக்கணும். நானெல்லாம் ஃபார்ம் வச்ச புதுசில் எனக்கு ட்ரைனிங் கொடுத்தவர், எனக்கு கைட் பண்ணவர் என்னை இந்த வாட்டரிங் நாசில் கையில் தொடவே விட மாட்டார். 5 வருஷம் என்னை வாட்டரிங் கொடுக்குறக்கே விடலை அவர். ஆனால் அது பெரிய நிறைய ரகசியம் இருக்கிறதா அவங்க அந்த கம்பெனியில் இருக்கவங்க சொன்னாங்க. வாட்டரிங் வந்து தப்பாயிருச்சுன்னா இப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும்னு பயந்துட்டே இருந்தால் பொழப்பாகுமா? இன்னைக்கு இவரே தான் வாட்டரிங் கொடுத்து இவரே தான் ஹார்வெஸ்டிங் பண்ணிட்டு இருக்காரு. பாருங்க, இவர் நண்பர் குருசாமி. நான் வந்து போன தடவையே உங்களுக்கு இவர் அறிமுகப்படுத்தியிருப்பேன். பாருங்க, அவரே தான் ஹார்வெஸ்டிங் பண்ணிட்டு இருக்கிறார். எந்த விதமான முன் அனுபவமும் அவருக்கு இல்லை. ஏதாவது ஒரு கம்பெனியில் மஷ்ரூம் ஃபார்மில் வேலை செஞ்சோ பல வருஷம் அந்த ஃபீல்டில் இருந்தோ வரலை.
ட்ரைனிங் எடுத்தார், வீட்டு வாசலில் மஷ்ரூம் ஃபார்ம் கட்டினாரு. இன்னைக்கு அவர் ஹார்வெஸ்டிங் பண்ணிட்டு இருக்கார். எல்லா இண்டஸ்ட்ரி மாதிரி எல்லா தொழிலையும் இருக்கிற மாதிரி பயிற்சி எடுத்துட்டு சாதாரணமாக அவர் தொடங்கிட்டாரு. ஆரம்பத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன சிரமங்கள் இருக்கலாம். எதா இருந்தாலும் ஒரு குழந்தை ஆ இ எழுதி பழகும்போது கூட அது லேட்டாக தான் ஆகும், எழுதி பழகிறது சிரமம்தான். அப்புறம் நம்ம கடகடன்னு எழுதுறது இல்லையா, அது மாதிரி தான் இவர் ஆரம்பத்தில் இது அல்பாபெட்டிக்கல் இப்போ எழுதி பழகுற மாதிரி தான் ஹார்வெஸ்டிங் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். ஆனாலும் கூடிய விரைவில் ஸ்பீடு ஆயிடுவாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு நான் ஒரே ஒரு நாள் தான் இவருக்கு வாட்டரிங் அடித்து காமிச்சேன். மீதி எல்லாம் இவரே வாட்டரிங் கொடுத்து தான் இந்த க்ரோத்து வந்திருக்கு. பாருங்க, நிறைய இடத்துல மஷ்ரூம் இல்லாத மாதிரி தெரியுது. காரணம் என்னன்னா இது 5 நாளாக ஹார்வெஸ்டிங் நடந்துட்டு இருக்குது. 4 நாள் நான் இங்கே வரவே இல்லை. பாருங்க, ஸ்வெட்டர் போட்டுட்டு இருக்காரு. குளிர் சரியான குளிர். ரூமுக்குள்ள ஏசியில் வந்து 16 டிகிரி செட் பண்ணியிருக்கோம். பேக்ல வந்து 14 டிகிரி தான் இருக்கு. அது ஒரு காரணம். 14 டிகிரியில வந்து கொஞ்சம் ஸ்லோவான க்ரோத்து தான் இருந்துச்சு. அப்புறம் 5வது நாளுங்கிறதுனால 5 நாளாக நிறையா ஹார்வெஸ்டிங் பண்ணி முடிச்சுட்டாங்க. நடுவில் வந்து என்னால் வர்றதுக்கு டைம் இல்லை. இது நவம்பர் மாதம், நான் இப்போ இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கிறது நவம்பர் மாதம் 6ஆம் தேதின்னு நினைக்கிறேன். 2ஆம் தேதியிலேருந்தே முகூர்த்தம் வந்துருச்சு. நாங்கள் டெய்லி முகூர்த்தத்துக்கு ஒவ்வொரு மண்டபத்துலேயும் டெலிவரி கொடுக்கணும் போகணும்னு சொல்லிட்டு பிஸியில் வரவே இல்லை. ஈல்டை பொறுத்தளவுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. அதே மாதிரி மஷ்ரூம் குவாலிட்டியும் நல்லா இருக்குது. நிறைய பேர் வந்து ஊட்டியிலேயே வரும்னு நம்பிட்டு இருக்கிறது நம்ம வீட்டு வாசல்ல விளைஞ்சது எவ்வளோ மன நிறைவாக இருக்குது. போக்குவரத்து செலவு இல்லை, அலைச்சல் இல்லை, டென்ஷன் இல்லை. அதே மாதிரி நம்மள்ட்ட ஃபார்மில் ஒர்க் பண்ணுறவங்க நம்மளை ஏமாத்திடுவாங்களோங்கிற பயம் கிடையாது. கேமரா செட் பண்ணி வச்சுட்டு கேமராவையே பார்த்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் நம்ம பார்வையில் இருக்குது. நம்ம முதல்ல நம்ம அறுவடை பண்ணுறோம். இது வந்து உண்மையாலுமே ஒரு மன நிறைவான விஷயம். ஒரு இண்டஸ்ட்ரியில் நம்ம கண்ணு முன்னாலேயே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு, நம்ம தான் ஹார்வெஸ்ட் பண்ணுறோங்கும் போது மூன்றாவது நபரோட தலையீடு இல்லாத போது நமக்கு வந்து மன திருப்தி ஏற்படுது. மூன்றாவது நபர் நாலாவது நபரை நம்ம உள்ள அனுமதிச்சிட்டோம்னா ஒரு சில நேரத்துல தேவை ஏற்படும் போது செய்ய வேண்டியதுதான். ஆனாலும் மனநிறைவா இருக்க முடியுதா? எதையாவது தூக்கிட்டு போயிடுவானுங்களோ, திருடிட்டு போயிடுவானுங்களோ. நான் வந்து ஆரம்பத்தில் இந்த ஊட்டியில் இருக்கிற பான்ஸ் இந்தியாவில் வந்து போய் பார்ப்பேன். அங்கே செக்யூரிட்டி லேபர் உள்ள வேலைக்கு போகும்போது செக் பண்ணிட்டு தான் உள்ளே அனுப்புவாங்க, வெளியே வரும்போது செக் பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க. 2 நேரம் உள்ளே போகும்போது வெளியே வரும்போது செக் பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க. ஏன், என்ன காரணம்னா ஏதாவது தவறு நடந்துரும், கேமரா நிறைய வச்சிருப்பாங்க, ஏதாவது தவறு நடந்துரும். மூணாவது நபர் வரும்போது கண்டிப்பாக தவறு நடக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. நான் ஊட்டியில் 15 ஆண்டு காலம் வச்சிருந்தேன். எனக்கு நிறைய தவறு, நிறைய இழப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கு. இப்போ நம்ம வீட்டு வாசல்ல அறுவடை பண்ணும்போது நமக்கு வந்து அந்த அளவுக்கு மனசுக்குள்ள குழப்பம் வராது. நம்மளே செய்கிறோங்கும் போது மன நிறைவு இருக்கும். அதனால தான் நம்ம ஃபார்ம் எல்லாம் சின்ன சின்ன சைஸாக செட் பண்ணுறோம், நமக்களவாக நம்மளே வேலை செஞ்சுக்கலான்னு. ரூமோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஏசியும் சரி, இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நாங்கள் அந்த தெர்மோகோல் வச்ச பிரிக்கில் கட்டின கட்டடமும் சரி, சரியான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணு, நல்ல எஃபிஷியன்சி. 16 டிகிரி டெம்பரேச்சர் ஏசியில் செட் பண்ணி ரூமுக்குள்ளே 14 டிகிரி, பேக்கில் வந்து 14 டிகிரி தான் இருக்குது. பேக் 14 டிகிரினா ரூம் 14 விட கம்மியாக இருக்கணும். அதனால தான் இவர் நீண்ட நேரம் இதுக்குள்ளே நிற்க முடியாமல் ஸ்வெட்டர் போட்டுட்டு ஹார்வெஸ்டிங் பண்ணிட்டு இருக்காரு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வைக்கணும்னா எங்களோட Button mushroom cultivation கைடுங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோவையும் பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்தி வைங்க. இது ஒரு நல்ல தொழில் வாய்ப்பு. நான் பேசிகிட்டு இருக்கிறது 6ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025வது வருஷம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 6 மாதமாக பட்டன் மஷ்ரூம் பயங்கரமான தட்டுப்பாடு. டீலர்ஸு வியாபாரிகள்கிட்ட போய் கேட்டு பாருங்க, காளான் எவ்வளோ டிமாண்டுன்னு. ஏன்னா மக்களோட உபயோகிக்கிறது ஜாஸ்தி ஆகிட்டே போகுது, காளான் நுகர்வு அதிகரிச்சுட்டே போகுது, உற்பத்தி இன்னும் அதிகரிக்கல. பெரிய ஃபார்ம்ல எல்லாம் வந்து உற்பத்தி குறைஞ்சிட்டே போகுது. அதனால் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ஒரு ஃபார்ம் வைக்கணும்னா நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம், உங்களுக்கான எல்லா உதவிகளையும் செய்கிறோம். தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பாருங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் ஃபார்மை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா எங்கள் ஃபார்மை பார்க்க நாங்கள் அனுமதிக்கிறோம். எங்கள் ஃபார்மை பார்வையிட ஒரு நபருக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ட்ரைனிங்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒவ்வொரு ஷெட்யூல் போடும்போதும் நாங்கள் உங்களுக்கு அறிவிப்போம். நீங்கள் வந்து ட்ரைனிங் எடுத்து இதே மாதிரி ஒரு ஃபார்ம் வச்சு நீங்களும் இதே மாதிரி ஒரு காளான் உற்பத்தியாளராக ஆக முடியும். நீங்கள் இதுக்காக ஹில் ஸ்டேஷன் எல்லாம் போய் தேடி போகணுங்கிறது இல்லை. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு வாசல்லையோ உங்கள் தோட்டத்துலேயோ தென்னந்தோப்புலேயோ உங்களுக்கு எங்கே இட வசதி இருக்கோ அங்கே இந்த பட்டன் மஷ்ரூமை ப்ரொடியூஸ் பண்ணி உங்கள் ஊர்லேயே மார்க்கெட் பண்ண முடியும். ரொம்ப டிமாண்டான பொருள். தொடர்ந்து இந்த 2025வது வருஷம் ஜனவரிக்கு அப்புறமா வந்து இது நவம்பர் வரைக்குமே டிமாண்ட்லேயே போயிட்டுருக்கு. டிமாண்டை பற்றி தெரியணுன்னா உங்கள் ஊரில் இருக்கிற டீலர்ஸ்கள்கிட்ட இதை பற்றி பேசி பாருங்கள். பயிற்சி தேவைன்னா எங்களை அணுகுங்க. நன்றி.